1947ம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் திகதி காலை ஒரு DC-3 விமானம் காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. ஆயுதம் தரித்த சில படை வீரர்கள் அந்த விமானத்தை எதிர்பார்த்து விமான ஓடுபாதையில் காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த விமான நிலையத்தில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஜம்மு காஷ்மீர் எல்லையில் பதட்டம் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருந்தது. காஷ்மீரை ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஜா ஹரி சிங் ஜம்முவை விட்டு வெளியேறி தலைமறைவாகியிருந்தார். ஸ்ரீநகரை நோக்கி பறந்து கொண்டிருந்த DC-3 விமானத்தை இரண்டாம் உலக யுத்தத்தில் சாதனைகள் பல புரிந்த ஃபிஜு பட்நாயக் செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த விமானத்தில் முதலாவது சீக்கிய ரெஜிமெண்ட்டைச் சேர்ந்த 17 சிப்பாய்கள் ஆயுதங்கள் சகிதமாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சிறிய படையணிக்கு லெப்டினன்ட் கேர்னல் திவான் ரஞ்சித் ராய் தலைமை தாங்கிச் சென்று கொண்டிருந்தார். காஷ்மீரை பாதுகாப்பதற்காக என்று விரைந்து கொண்டிருந்த அந்த இந்திய படையணிக்கு அப்போதைய இந்தியாவின் முதலமைச்சர் ஜவஹர்லால் நேரு ஒரு முக்கியமான கட்டளையை பிறப்பித்திருந்தார். நீங்கள் ஸ்ரீநகர் விமான நிலையத்தை அடையும் போது விமான நிலையம் எதிரியின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டிருந்தால் நடவடிக்கையை நிறுத்திவிட்டு இந்தியா திரும்புங்கள். இதுதான் நேருவின் கட்டளையாக இருந்தது. காலை 9:30 மணிக்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான DC-3 விமானம் ஸ்ரீநகரில் தரை இறங்கியது.
17 பேர் கொண்ட இந்தியாவின் இராணுவம் காஷ்மீரில் கால் தடம் பதித்தது. அந்த 17 வீரர்கள் தடத்தை உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து சாறை சாறையாக தரையிறங்கிய இந்திய படை வீரர்கள் பாகிஸ்தானில் இருந்து காஷ்மீரை ஆக்கிரமிக்கவென்று வந்திருந்த பழங்குடியினரிடம் இருந்து காஷ்மீரை பாதுகாக்கும் பணியினை ஆரம்பித்தார்கள். இந்திய வரலாற்றில், தென்கிழக்கு ஆசிய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றில் கூட மிகப்பெரிய யுத்தங்களுக்கு காரணமாக அந்த தரையிறக்கம் அமையப் போகின்றது என்பது ஸ்ரீநகரில் தரையிறங்கிய அந்த இந்திய சிப்பாய்களுக்கு அந்த நேரத்தில் தெரிந்திருக்க நியாயமில்லை. சர்வதேச அரசியல் காய் நகர்த்தல்களில் இன்றைக்குமே தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சினைக்கான வித்தை தமது தரையிறக்கம் ஏற்படுத்தப் போகின்றது என்கின்ற உண்மையை அந்த இந்திய ஜவான்கள் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. அடுத்து வருகின்ற 50 ஆண்டுகளில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 4 பெரும் யுத்தங்களை தமது தரையிறக்கம் ஏற்படுத்திவிடப் போகின்றது என்பதையும் அந்த படைவீரர்கள் அப்பொழுது நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். உலக வரலாற்றில் தீர்க்கப்படவே முடியாத பிரச்சினை என்று கருதப்படுகின்ற காஷ்மீர் பிரச்சினை பற்றியும், அந்த காஷ்மீர் பிரச்சினை காரணமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் சீனாவும் மோதிக்கொண்ட யுத்தங்கள் பற்றியும் தான் தொடர்ந்து வரும் unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் வடக்கு எல்லையில் உள்ள மிகவும் அழகான பிரதேசம். ஜம்மு காஷ்மீரில் முஸ்லிம்களே பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த போதிலும் ஜம்மு காஷ்மீரை அந்த நேரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னரோ ஒரு ஹிந்து. மகாராஜா ஹரி சிங் என்ற இந்து மன்னரே அந்த பிரதேசத்தை அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்தார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி நள்ளிரவு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த போது பாகிஸ்தானிய தலைவர் முகமது அலி ஜின்னா முன்வைத்திருந்த இரண்டு தேச தத்துவத்தின்படி பாகிஸ்தான், இந்துஸ்தான் என்று இரண்டு தேசங்களாக பிரிக்கப்பட்டது பிரித்தானியாவின் ஆளுகையின் கீழ் அதுவரை இருந்து வந்த இந்தியா.
முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த பிரதேசங்கள் பாகிஸ்தான் என்ற தேசமாகவும், இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த பிரதேசங்கள் இந்தியா என்றும் பிரிக்கப்பட்டன. அதேவேளை அந்த பிராந்தியத்தில் பிரித்தானியாவின் ஆளுகையின் கீழ் இருந்த 562 மன்னராட்சி பிரதேசங்களுக்கு ஒரு சலுகை வழங்கப்பட்டது. அதாவது அவர்கள் பாகிஸ்தானுடன் இணைய விரும்பினால் பாகிஸ்தானுடன் இணையலாம், இந்தியாவுடன் இணைய விரும்பினால் இந்தியாவுடன் இணைந்து கொள்ளலாம். பிராந்தியத்தில் இருந்த பல மன்னர்கள் இந்தியாவுடன் அல்லது பாகிஸ்தானுடன் இணைந்து கொள்ளும் முடிவுகளை எடுத்து வர ஜம்மு காஷ்மீரை ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஜா ஹரிசிங் இரண்டு தேசங்களுடனும் இணையாமல் தனியாக தனி நாடாக இருப்பது என்கின்ற தீர்மானத்தை எடுத்தார். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு 3 நாட்களுக்கு முன்னர் தனது இந்த முடிவை இந்தியா மற்றும் பாகிஸ்தானிய தலைவர்களுக்கு அறிவித்திருந்தார் மகாராஜா ஹரிசிங். இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்றபோது தனி நாடாகவே இருந்தது ஜம்மு காஷ்மீர். ஆனால் ஜம்மு காஷ்மீர் என்கின்ற அந்த நாடு தொடர்ந்து தனி நாடாக இருக்கப் போவதில்லை, இருக்கவும் விடமாட்டோம் என்கின்ற தீர்மானத்தை அந்த நேரத்தில் தனித்தனியே எடுத்திருந்தார்கள் இந்திய மற்றும் பாகிஸ்தானிய தலைவர்கள். ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாகவே களத்தில் குதிப்பதற்கு அல்லது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசத்திற்கு இந்தியா உரிமை கொண்டாடுவதற்கு அல்லது பாகிஸ்தானின் பக்கமே சேர்ந்தாக வேண்டிய காஷ்மீர் பாகிஸ்தானின் கைகளை விட்டு நழுவிச் சென்றதற்கு ஒரு முக்கிய சம்பவத்தை இன்றைக்கும் உதாரணமாக கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் கிடைப்பதற்கு சற்று முன்னதாக காஷ்மீரின் ஒரு முக்கிய தலைவரும் காஷ்மீரில் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த முஸ்லிம் மக்களின் பெரும் மதிப்பை பெற்றவருமான ஷேக் அப்துல்லா பாகிஸ்தானுக்கு ரகசிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். பாகிஸ்தானின் சிற்பி என்று கூறப்படுகின்ற தலைவர் முகமது அலி ஜின்னாவை சந்தித்து காஷ்மீரின் எதிர்காலம் பற்றி ஜின்னாவுடன் பேசுவதற்காகவே ஷேக் அப்துல்லா பாகிஸ்தான் சென்றிருந்தார்.
ஆனால் ஜின்னாவோ ஷேக் அப்துல்லாவை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை. நான் அந்த தலைவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் காஷ்மீர் என்கின்ற பிரதேசம் எனது சட்டைப்பைக்குள்ளேயே இருக்கின்றது என்று இருமாப்புடன் பதிலளித்திருந்தார் ஜின்னா. ஜின்னாவை சந்திக்காமல் ஏமாற்றத்துடனும் அவமானத்துடனும் காஷ்மீர் திரும்பினார் ஷேக் அப்துல்லா. அன்றைய தினம் மாத்திரம் ஷேக் அப்துல்லாவை ஜின்னா சந்தித்திருந்தால் காஷ்மீரின் நிலை இன்று முற்றாகவே மாறியிருக்கும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான யுத்தமேகம் ஒருவேளை முற்றாகவே அகன்று விட்டிருக்கலாம். ஆனால் பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானின் வாய்க்குள் இருந்த காஷ்மீரின் புவியியல் அமைவிடம், காஷ்மீரில் பெரும்பான்மையாக இருந்த முஸ்லிம்களின் தொகை, இவை அனைத்துமே பாகிஸ்தானை தவிர்த்துவிட்டு காஷ்மீரால் வேறு எதுவுமே செய்துவிட முடியாது என்கின்ற எண்ணத்தை ஜின்னாவுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த சம்பவம் நடைபெற்று 2 மாதங்களின் பின்னர் இந்தியாவுடன் இணைந்து கொள்வது என்கின்ற முடிவை நோக்கி மகாராஜா ஹரி சிங் இட்டுச் செல்லப்பட்ட போது ஜின்னாவினால் அவமானப்படுத்தப்பட்ட ஷேக் அப்துல்லா மகாராஜாவின் முடிவுக்கு துணையாக நின்றதுடன் பாகிஸ்தானில் இருந்து காஷ்மீர் அந்நியப்பட்டு நிற்பதற்கு இறுதி வரை காரணமாகவே இருந்தார். இந்தியா பாகிஸ்தான் எல்லைகள் பிரிக்கப்பட்ட போது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே மிகப்பெரிய கலவரம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் உருவானது. இந்த கலவரத்தில் 2 தரப்பிலும் 5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். பாலியல் வல்லுறவு வரையறை இல்லாமல் 2 தரப்பினராலும் மாறி மாறி புரியப்பட்டன. 15 மில்லியன் மக்கள் இங்கும் அங்குமாக இடம்பெயர்ந்தார்கள். பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானில் வசித்து வந்த இந்துக்கள் இந்தியாவை நோக்கியும், இந்தியாவில் தங்கியிருந்த முஸ்லிம்கள் பாகிஸ்தானை நோக்கியும் இடம்பெயர்ந்தார்கள் அல்லது விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. அதுவரை கண்டிராத ஒரு இருண்ட யுகத்திற்குள் இந்தியா சென்று கொண்டிருந்தது. கலவரம், அதனால் ஏற்பட்ட இடப்பெயர்வுக்குள் முழு இந்தியாவுமே மூச்சு திணறிக் கொண்டிருக்க, பாகிஸ்தானின் பழங்குடியினரைக் கொண்ட ஆயுததாரிகள் அணியொன்று ரகசியமாக காஷ்மீருக்குள் நுழைய ஆரம்பித்தது. 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி பிரித்தானிய இராணுவம் ஒரு தகவலை காஷ்மீரின் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்தது. பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மாகாணத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பழங்குடி ஆயுததாரிகள் சாறை சாரையாக காஷ்மீருக்குள் நுழைந்து கொண்டிருப்பதாக ஒரு எச்சரிக்கை செய்தியை அனுப்பியிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி பாகிஸ்தானின் எல்லைக்குட்பட்ட மேற்கு பஞ்சாபின் முதலமைச்சருக்கு தந்தியொன்றை அனுப்பி வைத்தது காஷ்மீர் ஆட்சி. ஆனால் அப்படி யாருமே தமது மாகாணத்தில் இருந்து காஷ்மீருக்கு வரவில்லை என்று பதில் அனுப்பியிருந்தது ராவல்பிண்டியின் காவல்துறை. மாறி மாறி தந்தி பரிமாற்றங்கள் நடைபெற்ற போதிலும் தமது பகுதியில் இருந்து எந்தவித ஊடுருவலும் இடம்பெறவில்லை என்று விடாப்பிடியாக கூறி வந்தது பாகிஸ்தான். அதேவேளை பழங்குடி ஆயுததாரிகளுடன் தனது இராணுவ வீரர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக காஷ்மீருக்கு அனுப்பி கொண்டிருந்தது பாகிஸ்தான். இது ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, காஷ்மீருக்கான விநியோகத்தை முற்றாகவே துண்டித்தது பாகிஸ்தான். உணவு விநியோகம், எரிபொருள் விநியோகம் அனைத்தையும் துண்டித்துவிட்டு காஷ்மீருக்குள் தான் அனுப்பி வைத்த பழங்குடி ஆயுததாரிகள் மற்றும் அங்கிருந்த முஸ்லிம் இளைஞர்களைக் கொண்டு காஷ்மீரில் வாழ்ந்து வந்த சிறுபான்மை இந்துக்கள் மீதும் காஷ்மீர் மகாராஜாவின் படைகள் மீதும் தாக்குதலை ஆரம்பித்தது பாகிஸ்தான். நெருக்கடிகளை வழங்கி காஷ்மீரை படிப்படியாக பாகிஸ்தான் பக்கத்திற்கு தள்ளிவிடும் நோக்கம் அதற்கு இருந்தது.
மகாராஜாவின் படைகள் எதிர்த்து போராடின. மகாராஜாவின் படையில் இருந்த சில முஸ்லீம் படைப்பிரிவுகள் பாகிஸ்தான் தரப்புடன் இணைந்து கொள்ள காஷ்மீரின் பல பிராந்தியங்களை கைப்பற்றிக் கொண்டது பாகிஸ்தானிய தரப்பு. இப்படியான சூழ்நிலையில்தான் இந்தியாவின் உதவியை நாடினார் காஷ்மீரின் மகாராஜா ஹரி சிங். மகாராஜாவின் அழைப்பின் பெயரில் ஸ்ரீநகரில் தரையிறங்கிய இந்திய இராணுவத்தின் முதலாவது சீக்கிய ரெஜிமெண்ட் பாகிஸ்தானிய முஸ்லிம் படைகளுக்கு எதிரான தாக்குதலை ஆரம்பித்தது. உலக வரலாற்றில் இஸ்ரேல் பிரச்சினைக்கு அடுத்ததாக தீர்க்கப்படவே முடியாத பிரச்சினை என்று கருதப்படுகின்ற காஷ்மீர் பிரச்சினை பற்றியும், அந்த காஷ்மீர் பிரச்சினை காரணமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்ட யுத்தங்கள் பற்றியும் தான் தொடர்ந்து வரும் unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். உலக யுத்தம், அணு ஆயுத யுத்தம் என்கின்ற எல்லைகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்திய பாகிஸ்தான் யுத்தங்கள், சீன இந்திய யுத்தம், இந்தியா என்கின்ற நாட்டை கூறுபோட போராடி வருகின்ற உள்நாட்டுச் சண்டைகள், இந்த சண்டைகளின் பின்னணியில் கொடுப்புக்குள் செறித்தபடி காய்கள் நகர்த்திக் கொண்டிருக்கின்ற புவிசார் அரசியல், இவை பற்றியும் சற்று ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.